கூடிய ஒரு மகத்தான கூட்டத்தை பெற்றவர்கள் கண்மணி ரசூலந்தாகி செல்லார் செல்லம் அவர்களைத் தவிர வேறு யாரும் இருக்க இயல உலகத்தில் எந்த தலைவரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் வாழும் காலத்திலும் சரி முன்னாலும் சரி இப்படிப்பட்ட ஒரு நேசத்தை தன்னில் கொண்ட ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் வேறு எந்த தலைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை கண்டதில்லை கண்மணி ரசூருல்லாஹி சல்லாசனுடைய அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நேசம் குரான் சொல்கிறது ஒரு மோமீன்கள் யார் என்று சொன்னால் தன் உயிரை விட மேலாக நபியை நேசிப்பார்கள் அல்லாஹ் நமக்கும் அந்த நேசத்தை தந்துடலாம் அன்புஹிம் நபி சொல்லம்லா அலிசல்லம் யார் என்று சொன்னால் மோமீன்களுக்கு தங்கள் உயிரை விட மேலானவர் ஹீமானிய நேசம் ஹரிசலை வருகிறது சொன்னார்கள் என்னார்கள் லாஹிமின் ஆகதுக்கும் உங்களில் ஒருவர் பூரணமான மோமீனாக ஆக முடியாது ஹத்த அகோன அஹம்ப இலகி மின் வாரிதிகி வலதிகி ஒன்னா சேஜி தன்னை பெற்றெடுத்த பெற்றோரை விட தான் பெற்றெடுத்த மக்களை விட உலகத்தின் மாந்தர் அவ்வளோ வேறையும் விட என்னை நேசிக்காத வரை நீங்கள் பூரணமான மோமீனாக ஆக முடியாது என்று கண்மணி ரசூலுந்தாஹி சல்லா அவர்கள் சொல்லி காண்பித்தார் உண்மையானவர்களே அந்த மகத்தான சொற்களுக்கு ஏற்ப இந்த உலகத்தில் உன்னதமான ஒரு கூட்டம் இன்றைய காலம் வரை அல்லாஹுடைய ரசூலை நேசிப்பதற்குண்டான அல்லாஹுடைய ரசூலுக்காக எதையும் செய்யக்கூடிய அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய மகத்தான ஒரு ஈமான் உள்ளவர்களின் கூட்டத்தை இந்த உலகத்தில் வேறு எந்த சமுதாயத்தினுடைய தலைவரும் யாரின் மீது பெற்றுக்கொள்ள முடியாது தபு சூப்பியார் அவர்கள் இஸ்லாம் ஆகுவதற்கு முன்னால் சொன்னார்கள் அவர்கள் இஸ்லாம் ஆகுவதற்கு முன்னால் சஹாபிகளுடைய நடவடிக்கைகளை பார்த்து ஈமானுக்கு முன்னுதாரணமான சஹாபிகருடைய நடவடிக்கை பார்த்து சொன்னார்கள் மா ராய் தோஹதன் இந்த உலகத்தில் யாரையும் நான் கண்டதில்லை கஹூபியா சஹாபி முஹம்மதின் முகமதா முகமது அல்லாடைய தோழர்கள் முகமது அல்லாஹ்லமை நேசிப்பதைப் போல இந்த உலகத்தில் யாரையும் நான் கண்டதில்லைன்னு சொன்னார் அது மாதிரி நான் பல நாட்டினுடைய தலைவர்களிடத்தில் பழகிருக்கிறேன் உலகத்தின் பல நாட்டினுடைய தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன் மன்னர்களை பார்த்திருக்கிறேன் ஆனாலும் கூட சல்லா செல்லம் அவர்கள் மீது அவருடைய உம்மத்து கொண்டிருக்கக்கூடிய நேசத்தை போல ஒரு நேசத்தை இந்த உலகத்தில் எந்த சமுதாயமும் தன்னுடைய தலைவரின் மீதோ அல்லது அப்படிப்பட்ட ஒரு தலைவரை உலகம் கண்டதில்லைன்னு சொன்னார் இந்த அளவுக்குன்னா என்ன செல்ல அலிசல்லம் முகாரில் ஹரீஸ் வருது சல்லத்தா செல்லம் அவர்கள் பேசினால் ஹபது அபாத எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி கூட்டம் அப்படியே அமைதியாகிவிடும் அதேபோல் அவர்கள் ஒது செய்தால் ஒய்தா தவறா காதுத்திலூன அலா ஒதுஇ ஒது செய்த தண்ணீரை ஏந்துவதற்கும் கூட அந்த சமுதாயம் முன் என்று மா முஹாரி அமதுல்லா அலி அவர்கள் சகாமிகள் சொன்னதை நமக்கு சொல்லி காட்டுவார் இதில் தன் உயிரை அர்ப்பணித்தும் கூட தன் உயிரே போனாலும் கூட சல்லந்தாரு செல்ல மீது அவர்களுடைய நேசத்தை அதைவிட பெரிதாக மதித்தவர்கள் சகாமிகள் செய்தனா ஜெய்து தஹனார் அலி அல்லாஹு அன்பவர்கள் தசனார் அலி அல்லா ஜெய்துனு தசனார் அலி அல்லாஹுத்தார்கள் மகத்தான ஒரு சஹான் சுஹான் அல்லா எப்படிப்பட்ட ஒரு நேசம் எப்படிப்பட்ட ஒரு நேசம் இந்த ஜெய்துபனு தசன் ஜெய்துவனு தசனாவை சஃவான் என்பவர் அவர் மக்காவினுடைய குறைசி தலைவர் உகதில் கொல்லப்பட்ட ஒரு கொலைக்கு பகரமாக இந்த ஜெய்தை பிடித்து வாருங்கள் என்று சொன்னார் ஜெயித் பிடித்து வரப்பட்டார்கள் ரதியுல்லாஹான் பிடித்து வரப்பட்ட உடனே ஒரு இடத்துல நிறுத்திட்டு அந்த ஜெய்து ரதியுல்லாஹு தாலாம் இடத்துல கேட்கிறார்கள் இந்த இடத்திலே நீ அப்பு அன்ன முஹம்மதன் அல் ஆன் உனக்கு பகரமாக இந்த இடத்திலே முகமது செல்லம் நிறுத்தப்பட்டு நவரிக்கூ நா நாங்கள் அவரை கொன்று விடுகிறோம் ஓ இன்ன கபி அகலி நீ உன்னுடைய குடும்பத்தில் ராகத்தான் இருந்து விடு அதுக்கு சம்மதம் நீ சொல்லு உன்னை விட்டுறன்னு சொன்னான் சம்மதம் சொன்னால் ஒன்ன விட்டுருன்னு சொன்னார் உயிருடைய ஒரு நிர்பந்தமான நிலை இப்படி வாசகம் சொன்னால் போதும் ஆனால் அவர் சொன்னார் வரலாற்றில் பதிந்த அற்புதமான வாசகம் இந்த இடத்திலே முகமது சல்லாஹலம் அவர்கள் நின்று அதே நேரத்தில் துசைபகு சவுக்கத்தில் தூதி அவருடைய காலில் ஒரு முள் குத்துவது நான் என்னுடைய குடும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே அவருடைய காலிலே ஒரு முள் குத்துவதை விட என்னுடைய உயிர் இந்த இடத்தில் போவதை நான் கண்ணியமாக கருதுகிறேன்னு சொன்னார் வெறும் வார்த்தையால் இல்லை பெருமக்களே நிஸ்தாஸ் என்பவனை சாட்டிவிட்டு அவனை அவர்களை அதில் செய்திருந்தால்தான் அவர்கள் அந்த இடத்தில் சகிதாக்கப்பட்டார் என்னுடைய உயிர் போகக்கூடிய அந்த கட்டத்திலே கூட சல்லாசனுடைய காலில் முள் குத்துவது அதை கூட நான் சகித்து கொள்ள முடியாது என் உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு சொன்னான் சஹாமிகளை போல ஈமான் கொள்ளுங்கள் என்று அந்த நமக்கு சொன்னானே எப்படிப்பட்ட ஒரு ஈமான் அல்லாஹுடைய அல்லாஹுவின் மீதும் அல்லாஹுடைய ரசூலின் மீதும் அவர்கள் கொண்ட அந்த அன்பும் நேசமும் சாதாரணமானது அதை செய்துனா அபுபக்கர் தான் சொல்கிறார்கள் ஒரு தடவை எனக்கு தாகம் கடுமையான தாகமும் பசியும் அந்த நேரத்தில் கொஞ்சம் பால் கொண்டு வரப்பட்டது அந்த பாலை சரிவன் நபீர் செல்ல செல்லும் சல்லாசலம் குடித்தாங்க அத்தா இருத்த வைத்து என்னுடைய தாகம் நீந்திருச்சுன்னு சொன்னாங்க என்னுடைய தாகமும் பசியும் தீர்ந்து விட்டது சல்லாசலம் குடித்த காரணத்தை நான் சொல்லுவேன் அதில் செய்தக்கள் சித்திகள்தான் சொல்கிறார் உகது யுத்தத்திலே வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை கேள்விப்பட்டிருக்கவே முடியாது உகது யுத்தத்திலே ஒரு பெண்மணி தன்னுடைய குடும்பத்தை இழந்திருக்கிறார் உடைய கணவர் இறந்துவிட்டார் ஷஹீதாக்கப்பட்டார் உருடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டார் உருடைய சகோதரன் ஷஹீதாக்கப்பட்டார் ஏன் அவருடைய பிள்ளையும் ஷஹீதாக்கப்பட்டார் செய்தி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்குது அவங்க திரும்ப கேட்டாங்க சல்லாசனுடைய நிலை என்னாச்சு சல்லாசனம் கொல்லப்பட்டாங்கன்னு செய்தி வருது சூருடைய நிலை என்னாச்சு இப்போ தகப்பனார் கொல்லப்பட்டாங்க சூருடைய நிலை என்னாச்சு உன்னுடைய மகனார் கொல்லப்பட்டாங்க சூருடைய நிலை என்னாச்சு திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை கேட்டார்கள் கண்மணி முஹம்மது ரசூர்வாஹி செல்லா செல்லும் அவர்கள் ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்று அந்த செய்தி வந்ததற்கு பிறகு சொன்னார்கள் குல்லு முசீபத்தின் பாழ் குல்லு முசீபத்தின் பாழ்தான் இதற்கு பின்னால் உள்ள எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி செல்லந்தான செல் நல்லபடியாக இருக்கிறாங்க எந்த ஒரு செய்தி இருக்கிறதே எல்லா முசீபத்தும் அதற்கு பின்னால் தான் சொன்னாங்க வரலாற்றில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒவ்வொரு சஹாபியனுடைய விஷயத்திலும் நடந்திருக்கார் என்னால் அருமையான பெருமக்களே வரலாற்றிலே நாயகத்தை ஒரு சமூகம் நேசித்ததை போல இந்த உலகத்தில் எந்த தலைவரையும் நேசித்ததில்லை என்ற ஒரு மகத்தான பாக்கியத்திற்கும் உன்னதமான உரிமைக்கும் சொந்தக்காரர்கள் நகரத்த ரசூல்லா சல்லாரு அல்லாஹுத்தாலா நமக்கும் அப்படிப்பட்ட மகத்தான நேசத்தை தந்துடுமா நல்லா குரான் சொல்லித் தந்ததை போல எல்லாவற்றையும் விட நம் உயிரை விட நம்முடைய பெற்றோர்களை விட நம்முடைய பிள்ளைகளை விட எல்லாவற்றையும் விட அவர்களை நேசிக்கும் உயர்வான ஒரு ஈமானிய நேசத்தை அல்லா நம் எல்லோருக்கும் ரசிவாக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் ஆலமீன் ஆலமீன்